ஸோ இது வந்து மூணாவது ட்ரேட் நம்ம எடுத்திருந்தது. ஸோ இப்போ வந்து லாஸ்ட்ல தான் உங்களுக்கு வந்து இந்த ட்ரேடோட வேல்யூ வந்து ஓடிட்டு இருக்கு. ஸோ என்ன கான்செப்ட்ல இந்த ட்ரேட் எடுத்தோம் அப்படின்னா, மார்க்கெட் வந்து ஒரு நல்ல ரேலியாக இருந்தது. இந்த இடத்துல சின்ன ஒரு கன்சாலிடேஷன், மறுபடியும் பிரேக் அவுட். அந்த பிரேக் அவுட் வந்து பெரிய அளவு இல்லை. ஸோ அடுத்த ஒரு கன்சாலிடேஷன் நடந்தது. இந்த லெவலில் நமக்கு கீழே வந்துட்டு ஒரு புல் பேக் எடுத்து இப்படி வரும் அப்படிங்கிற லாஜிக்ல வந்து இந்த என்ட்ரி நம்ம கொடுத்துருந்தோம். இந்த என்ட்ரி எடுத்த லெவல் பார்த்தீங்கன்னா இங்கே தான் நான் எடுத்திருந்தேன். என்ன பேசிஸ்ல எடுத்திருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே நம்ம பார்க்கக்கூடிய விஷயம், இந்த இடத்துல ஒரு செல்லர் க்ளோஸ் வச்சிருக்காங்க, அடுத்து வந்து ஒரு செல்லர் இந்த ஓப்பனிங் க்ளோஸ் வச்சுட்டாங்கன்னா பிரைஸ் இந்த லோக்கு வரும், அதனால இந்த என்ட்ரி எடுக்கலாங்கிற மாதிரி சேம் கான்செப்டும் பிளஸ் ரெண்டு பையரோட லோல ஒரு செல்லர் சேலஞ்ச் பண்ணியிருக்காங்க. அப்போ பிரைஸ் இங்கே வரும்போது இங்கே வந்துட்டு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற பேசிஸ்லையும் வந்து எடுத்திருந்தேன். ஆனால் இந்த இடத்துல என்ன நடந்ததுன்னா, இந்த கேண்டில் நல்லாவே இங்கே கீழே வர வேண்டியது ரிவர்சல் கேண்டில் போட்டு ஸ்ட்ராங்காக மேலே போயிருச்சு. இருந்தாலும் நம்ம என்ன பண்ணோம்னா ஹோல்ட் பண்ணியிருந்தோம். ஹோல்ட் பண்ணினது காரணம் வந்து பிரேக் அவுட் நல்ல ஒரு பிரேக் அவுட்டா இல்லை, இது வந்து ஒரு செல்லர் ரீசன் தான். ஸோ பிரேக் அவுட் நல்ல ஒரு ஸ்ட்ராங் பிரேக் அவுட் இல்லாதனால நம்ம என்ன பண்ணியிருந்தோம், வெயிட் பண்ணிட்டு மறுபடியும் சின்ன புல் பேக் வந்துருந்தது. இந்த புல் பேக்கு கீழே இந்த கேண்டில் இப்போ கரண்டாக ரன்னிங் ஆகிட்டு இருக்கிற கேண்டில் ஓப்பன் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு தேர்ட்டி செகண்ட் மேலே சஸ்டெயின் ஆயிட்டு மறுபடியும் ரிவர்சல் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நான் என்ன எதிர்பார்த்தேன் அப்படின்னா, இங்க இருக்கிற புல் பேக் ஏரியாவுக்கு வரதுக்கான பாசிபிள் இருக்கு. ஸோ இந்த ரேஞ்சுக்குள்ள இந்த ட்ரெண்ட் லைன் வராது, இந்த ரேஞ்சுக்குள்ள வந்ததுன்னா நம்ம இந்த ட்ரேடை வந்து க்ளோஸ் பண்ணிடலாம், அட்லீஸ்ட் நம்ம காஸ்ட் டு காஸ்ட்லையாவது வெளியே வந்துடலாம்னு நான் ஹோல்ட் பண்ணியிருந்தேன். ஸோ ஒரு ட்ரேடை நீங்கள் ராங்காக எடுத்துட்டீங்க, இல்லை உங்கள் செட்டப்பே கரெக்டாக இருக்கு, ஆனால் உங்களுக்கு எகேன்ஸ்டாக போயிருச்சுன்னா இந்த மாதிரி பேசஸ்லாம் பாருங்க. இந்த இடத்துல ரெசிஸ்டன்ஸ் இருக்கா, செல்லர் ஜோனா, ரிவர்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா, இது எல்லாமே பார்த்துட்டு நீங்கள் எக்ஸிட் ஆகுங்க. இந்த ட்ரேடை எப்படி நான் வந்து கடைசி வரைக்கும் ஹோல்ட் பண்ணிட்டு லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் ப்ராஃபிட்டோட வெளியே வந்திருந்தேன். ஸோ இதுக்கு முன்னாடி ரெண்டு ட்ரேட் எடுத்திருந்தேன். ஸோ நம்ம மார்னிங் எடுத்த ட்ரேட் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸாக வந்து நம்ம ரெண்டு செல்லரோட ஹையை வந்து வரைஞ்சிருந்தோம். ஸோ அந்த லெவல்ல இருந்து ப்ரைஸ் ரிஜெக்ட் ஆகிட்டு நல்லாவே கீழே வந்தது. ஸோ இந்த இடத்துல ஏன் ப்ரைஸ் இவ்வளோ தூரம் கீழே வந்துட்டு ரிவர்சல் ஆகல அப்படின்னா, ரெண்டு செல்லருக்கு அப்புறம் பையர் வந்து க்ளோஸ் வைக்கக்கூடாது இங்கே நடந்திருந்தது. இதுக்கப்புறம் ப்ரைஸ் நல்லாவே ஒரு கேப் அப் ஆயிருந்ததுன்னா அடுத்த மார்க்கெட் நல்லாவே ரேலி ஆயிருக்கும். ப்ரைஸ் அந்த ஓப்பனுக்கு அப்புறம் மார்க்கெட் இந்த இடத்துக்கு கீழே ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே ஸ்ட்ராங்காக கொண்டு வந்து புது லோ வச்சுட்டாங்க. ஸோ இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு புல் பேக்கு வெயிட் பண்ணியிருந்தோம். ஸோ எக்ஸாக்டாக வந்து இந்த ட்ரெண்ட் லைனை வந்து ட்ராக் பண்ணி இந்த பையரோட லோக்கு வச்சிருந்தோம். எக்ஸாக்டாக ப்ரைஸ் வந்து இந்த இடத்துல தான் வந்து ரிஜெக்ட் ஆயிருந்து இந்த என்ட்ரி எடுத்துட்டு இந்த சப்போர்ட் வரைக்கும் இந்த ட்ரேடை ஹோல்ட் பண்ணியிருந்தோம். இதுக்கப்புறம் மறுபடியும் ட்ரெண்ட் லைன் எடுத்து இந்த லோக்கு வச்சிருந்தோம். இந்த லோவோட கீழே வந்துட்டு மறுபடியும் இது வந்து நல்ல ஸ்ட்ராங்கான ரேலியான ஏரியா. இது ஒன் ஹவர்ல போய் பாருங்க, ப்ரீவியஸாக வந்து ஸ்ட்ராங்காக நல்ல ரேலியான ஏரியா. இந்த இடத்துல ஒரு க்ளோஸ் கொடுத்து ஒரு சின்ன புல் பேக் இந்த இடத்துல கொடுத்துருந்தாங்க. ஸோ இதில் தான் என்ட்ரி ஆயிருந்தோம். இந்த என்ட்ரிக்கு அப்புறம் நல்லாவே வந்து பிரைஸ் இது வரைக்கும் நம்ம ஹோல்ட் பண்ணியிருந்தோம். ஸோ இது ரெண்டாவது ட்ரேட் எடுத்தோம். மூணாவது ட்ரேட் தான் இப்போ நம்ம பார்த்த ட்ரேடு. இதுக்கப்புறம் கோல்டுலையும் ஒரு ட்ரேட் எடுத்திருந்தோம். ஸோ இது கோல்டில் எடுத்த ட்ரேடு பர்ஃபெக்டான என்ட்ரி நம்ம இந்த லெவலில் கொடுத்துருந்தோம். கிட்டத்தட்ட எயிட்டி டாலர்ஸ் பக்கம் ஓடிட்டு இருந்தது. ஸோ இது ஹண்ட்ரட் டாலர்ஸ்ல இந்த ட்ரேடு நம்ம க்ளோஸ் பண்ணோம்.